ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமானது நமக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பானது ஒவ்வொருத்தருடைய மனதிலையுமே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் லாபகரமான சூழல் அமையக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது நஷ்டங்களானது வரப்போகிறதா, நாம எப்படி நடந்து கொண்டால் இந்த வாரம் நமக்கு நல்லபடியான வாரமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்களானது இருக்கலாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாரம் நமக்கு எப்படி அமைய போகிறது, கல்வியில நாம எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இப்போது சாதகமாக அமையக்கூடுமா என்பது போன்ற சில குழப்பங்களானது இருக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் நிலைமையானது எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது இருக்குமா, நம்முடைய கணவருடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குமா, அவர் தொழில் செய்யக்கூடிய இடத்துல லாபகரமான சூழலானது அமையுமா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுக்குமே இதே போன்ற குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுது. ஆமாங்க, துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை, தொழில் சார்ந்த வாழ்க்கை, ஆரோக்கியம் மற்றும் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்று நிதிநிலை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே எப்படி அமைய போகுது, நீங்க எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 20/1/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது ஜனவரி மாதத்துடைய மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தால சூரியன் தனுசு ராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். பிறகு மகர ராசிக்கும் செல்ல போகிறார். அதனைத் தொடர்ந்து செவ்வாய் கடக ராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். 21ஆம் தேதி சிம்ம ராசிக்கு செல்ல போகிறார். புதன் தனுசு ராசியிலேயே நின்று பயணம் செய்து கொண்டு இருக்காரு. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் கும்பராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போகிறார்கள் என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இனி அசத்தலாக பேசி அனைவருடைய மனதையுமே கொள்ளையடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மளமளன்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பானது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைச்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து தொழில் ரீதியாக நல்லபடியாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. ஏனென்றால் ஒரு சில துலாம் ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே பெருசா முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் அசால்ட்டா இனி வரப்போகின்ற வாரத்தை விட்டு விடலாங்க. ஸோ அப்படிதான் இனி நீங்க இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு முயற்சிகள் செய்றீங்களோ அந்த அளவிற்கு நல்ல மளமளன்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பானது இப்போது கிடைச்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் சிறு வியாபாரிகள் கணிசமான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது வெற்றி தோல்விகளை கலந்து கொடுக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மொத்தத்துல சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. நிதானமாக செயல்பட்டு வந்தால் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல பேச்சுவார்த்தையை நீங்க நடத்தி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை எடுத்துக்கொள்ளலாங்க. இல்லை என்றால் தேவையில்லாம உங்களுடைய கோபத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு இருக்கு என்பதால எந்தவித விஷயமாக இருந்தாலுமே கொஞ்சம் நிதானத்தோடு யோசித்து செயல்பட்டுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில லாபகரமான சூழ்நிலையானது உருவாக்கி தரலாம். மேலும் செவ்வாய் உங்களுக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மனம் விட்டு பேசி குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்வீர்கள். நீதிமன்றத்துடைய கதவை பார்த்தீங்கன்னா தட்டாதீர்கள். முடிஞ்ச அளவுக்கு எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே பேசுவதன் மூலமாகவே அந்த பிரச்சனைகள் சரியாகி விடுங்க. அதே போல உங்களுடைய பிரச்சனைகள்ல, குடும்ப பிரச்சனைகள்ல பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நபரை அழைத்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டாங்க. ஏனென்றால் பிரச்சனையை அனுபவித்தது நீங்க இருவர் தானே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இருவருமே பேசி சமாதானமாக்கி கொள்வது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. மூன்றாவது நபரை உள்நுழைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு பதிலாக பிரச்சனைகள் பெருசாவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை சந்திக்கலாம் என்பதால சில இடங்கள்ல பார்த்து நடந்துக்கோங்க. புதன் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பிள்ளைகளால பெற்றோருக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய வகையில தான் தற்போது நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் வியாபாரமானது உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வகையிலையும் துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. பொறாமைக்காரர்கள் வியாபாரத்திற்கு முட்டுக்கட்டையை ஏற்படுத்துவார்கள் என்பதால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதையுமே நீங்க வெற்றிகரமாக தாண்டி வருவீர்கள். ஸோ அதற்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சியாக கொடுத்துட்டே இருங்க.
எந்த இடத்துலையும் சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சில இடங்கள்ல உங்களுக்கு சவாலான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவதாக இருந்தாலுமே தொழில் ரீதியாக உங்களுடைய கடின உழைப்புக்காரண நிதி ரீதியான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்ப விஷயங்கள்ல மட்டும் துலாம் ராசி நேயர்கள் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே பேசி சமாதானமாகிக் கொள்வதன் மூலமாகவும் பிரச்சனைகள் பெருசாகாம கொஞ்சம் பார்த்து கொள்ளலாங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கலை நயத்தோடு எந்த காரியத்தையுமே செய்து மற்றவர்களை அசத்தக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா திறமையாக செயல்படுவீர்கள் என்று சொல்லலாங்க. சனி உங்களுக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எதிலுமே வெற்றி, எங்குமே வெற்றி என்று வீர முழக்கம் செய்யக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. சனியுடைய அமைப்பானது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பதாக இருந்தாலுமே சில கிரகங்களுடைய இடமாற்றமானது உங்களுக்கு பாதகமான விளைவுகளையும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் இருக்குங்க. இருந்தாலுமே இந்த குடும்ப பிரச்சனையை பார்த்தீங்கன்னா பெருசாக்கி கொள்வதும் அதை நீங்க சமாதானமாக்கி கொள்வதும் உங்களுடைய கையில தாங்க இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா எப்படி அணுகணும் அப்படிங்கிற முறைப்படி அணுகுறீங்களோ அந்த அளவிற்கு பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்துக்கலாங்க. அதாவது ஒண்ணுமே கிடையாதுங்க, சிம்பிளுங்க. சில இடங்கள்ல நம்முடைய மனைவி தானே, நம்முடைய கணவர் தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதே போல உங்களுடைய பார்ட்னர் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்களுமே காது கொடுத்து கேளுங்க. சில இடங்கள்ல எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையை நீங்களே பேசி சரி செய்து கொள்வதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாவே போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் பெருசாக கிடையாதுங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டுட்டு வருவீர்கள். கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. கேட்ட இடத்துல தடை இல்லாமல் பண வசதிகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையோ துலாம் ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நாட்களாகவே நான் பேங்க்ல வந்து லோன் கேட்டுட்டே இருக்கேன் சில விஷயங்களுக்காக, ஆனா என்னுடைய லோன் ஆனது பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு தடை இல்லாமல் பண வரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இருந்தாலுமே துலாம் ராசி நேயர்கள் தேவையில்லாமல் மற்றவர்களிடம் கடன் வாங்காதீங்க. அத்தியாவசியமான செலவுகள் என்றால் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குங்க. ஆடம்பரத்திற்காக கடன் வாங்கி செலவுகள் செய்ய வேண்டாங்க. அது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு தவறாக முடிஞ்சிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் மனதில் வைத்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு பெருசாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. குடும்பங்களில் மட்டும் சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அப்போதுதான் நீதிமன்றம் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 சுக்கிரகோரை நேரத்தில் லட்சுமி தாய்க்கு நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைங்க. லட்சுமியின் அருளாசியால குடும்பத்துல சுபிட்சமும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உருவாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.